ஸோ கண்டிப்பா இது ஒரு ஒர்த்தான ஒரு massager தான். ஒரு மாதிரி நல்ல ஃபீலா இருக்கு. தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் K T R. இப்போல்லாம் மன அழுத்தம் நிறைந்த வாழ்க்கை முறை தான் எல்லாத்தையுமே போயிட்டு இருக்கு. ஆபீஸ்ல வேலை செய்யறதா இருக்கட்டும், இல்ல வீட்டுல தரக்கூடிய அழுத்தங்களா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயங்களால நமக்கு வந்து டென்ஷன் ஏறிட்டே இருக்கும். ஸோ அந்த நேரத்துல நமக்கு யாராவது வந்து ஒரு massage செஞ்சு விட்டா ரொம்ப ரிலாக்ஸா இருக்கும்னு தோணும். சோ அதுக்காக நம்ம எடுத்த எடுப்புல உடனே massage சென்டருக்கெல்லாம் ஓடிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நம்மள பலருக்கும் நம்ம செய்யக்கூடிய வேலைக்கே நேரம் சரியா போயிருது. அது மட்டும் இல்லாம தலைக்கு massage பண்றதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணணும். தேவையில்லாதவங்க கையில எல்லாம் கொண்டு உங்க தலையை கொடுத்துறாதீங்க. நம்ம வடக்கன்ஸ் நிறைய பேர் வந்து முடிவெட்டு கடையில எல்லாம் massage பண்றேங்கிற பேர்ல ஏதோ ஒண்ணு பண்றாங்க. அது சில நேரங்கள்ல நமக்கு ஆபத்துல போய் கூட முடியலாம். தலைக்கு massage பண்றதுனால என்னென்ன பெனிஃபிட்ங்கிறத பார்ப்போம். முதல்ல பாத்தீங்கன்னா மன அழுத்தத்தை குறைக்கும், ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும், முடி வளர்ச்சியை தூண்டவும், தலைவலி மற்றும் பதட்டத்தை போக்குறதுக்கும் இந்த massage கண்டிப்பா உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம தலைக்கு massage பண்ணும்போது நல்ல ரிலாக்ஸா ஃபீல் பண்ண முடியும். ஒட்டுமொத்த மன அமைதியையும் உடல் தளர்வையும் தரும். குறிப்பா தூக்கத்தை மேம்படுத்தி நரம்பு மண்டலத்தை சீராக்கி மன தெளிவையும் இந்த ஒரு head massage தரும். நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்மளால அந்த மசாஜை வந்து டெய்லி செய்ய முடியாது. அது மட்டும் இல்ல, இன்னொருத்தரை நம்ம வந்து கூப்பிட்டாலும் எவ்வளவு நேரம் தான் செஞ்சு தருவாங்கன்னு தெரியாது. சோ அதுக்காக நம்ம சொல்றது கேட்கறது மாதிரி நம்ம கிட்ட ஒருத்தர் இருந்தாருன்னா நமக்கு நல்லா இருக்கும். சோ அதுக்கு தான் இந்த ஒரு massager. அதுல பிக்சர்லயே கொடுத்துருக்காங்க, அவங்க ஒர்க் பண்ணிக்கிட்டே இந்த மசாஜையும் வந்து செய்யறாங்க பாருங்க. இதுல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாம இதனுடைய விலையும் நான் கடைசியில சொல்லிடுறேன். இது வந்து ரீசார்ஜபிள் தான், பேட்டரி எல்லாம் போட்டு யூஸ் பண்றது இல்ல. அது மட்டும் இல்லாம கரண்ட்ல டைரக்டா கொடுக்கறதும் கிடையாது. ஸோ நம்ம சார்ஜ் பண்ணிக்கிட்டு யூஸ் பண்றது தான். முதல்ல இந்த பாக்ஸுக்குள்ள என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துடலாம். ஸோ இதுல பாத்தீங்கன்னா massager இருக்கு. மசாஜருடைய குவாலிட்டி பாத்தீங்கன்னா நல்ல ஒரு தரமான குவாலிட்டியா இருக்கு. பாக்ஸுக்குள்ள அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு மேனுவல் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு சி டைப் யூஎஸ்பி கேபிளும் வந்து கொடுத்துருக்காங்க சார்ஜ் பண்றதுக்காக. இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் இது ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி massager. இதுல பன்னிரெண்டு ஃப்ரீக்வன்சி வைப்ரேட்டிங் கான்டாக்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது ஒண்ணுமே பாத்தீங்கன்னா இது ஒவ்வொன்றுக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா வைப்ரேட் ஆகக்கூடிய ஒரு மிஷின் வச்சிருக்காங்க. சோ சுத்தி பாத்தீங்கன்னா எட்டணம் இருக்கு, உள்ள பாத்தீங்கன்னா நாலணம் இருக்கு. இந்த massage பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரீட் பண்ணும் போதே பண்ணலாம், வேலை பார்த்துட்டு இருக்கும் போதே பண்ணலாம், லேப்டாப் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பண்ணலாம், இல்ல மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பண்ணலாம், இல்ல தூங்கிட்டு இருக்கும்போது, சாங் கேட்டுட்டு இருக்கும்போது என்ன வேணும்னாலும் பண்ணலாம். இது பாத்தீங்கன்னா ஹேண்ட் ஃப்ரீ, நம்ம வந்து கையில வச்சுட்டு இருக்கணும்னு கிடையாது. இதை தலையில வச்சுட்டு நம்ம வந்து மசாஜரை ஆன் பண்ணிட்டு நம்ம வேலையை பார்க்க வேண்டியதுதான். ஸோ இது எப்படி massage பண்றதுங்கிறத நான் காமிக்கிறேன். இதுல பாத்தீங்கன்னா ஒரு four type of massage mode இருக்கு. இத தலையில வச்சுட்டு இதை லாங் பிரஸ் பண்ணீங்கன்னா massage பண்றது வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஒரு சிங்கிள் பிரஸ் பண்ணீங்கன்னா ஒரு மோடு, அடுத்து டபுள் பிரஸ் பண்ணீங்கன்னா இன்னொரு மோடு, அடுத்து மூணு வாட்டி பிரஸ் பண்ணீங்கன்னா அடுத்த மோடுக்கு சேஞ்ச் ஆயிரும். ஸோ அதை நீங்க தலையில வச்சு இந்த massage செய்யும் போது கண்டிப்பா உங்களுக்கு ஃபீல் ஆகும். இன்னொரு விஷயம் உங்களுக்கு தோணலாம், நான் இதை தலையில மாட்டிட்டு தூங்கிட்டேன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதுல ஆட்டோ ஆஃபும் வச்சிருக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு மசாஜும் பாத்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு இது வந்து ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னொரு மோடு massage தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க மறுபடியும் ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸுக்கு ஒரு வாட்டி இது வந்து ஆஃப் ஆகும். ஸோ இப்போ நம்ம இதை டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஸோ ஸ்டார்ட் ஆயிருச்சு. நான் அந்த சவுண்டை காமிக்கிறேன் பாருங்க. ஒரு மாதிரி நல்லா ஃபீலா இருக்கு. அடுத்த மோடுக்கு சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். நல்ல ஒரு ஃபீல் தருது. இதை ஒன்ஸ் நம்ம ஃபுல்லா சார்ஜ் பண்ணிட்டோம்னா more than thirty times use பண்ணலாம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இதை நீங்க ஒரு நாள் தேர்ட்டி மினிட்ஸுக்கு மேல பயன்படுத்த வேண்டாம்னு சொல்லியும் சொல்றாங்க. இன்னும் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரோக் இருக்கிறவங்க, தலையில ஆபரேஷன் பண்ணி இருக்கிறவங்க, கண்ணுக்கு ஆபரேஷன் பண்ணி இருக்கிறவங்க, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை தலையில இருக்கிறவங்க உங்க டாக்டர் கிட்ட கேட்டுட்டு இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. நார்மல் பர்சன் எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கலாம். இது கண்டிப்பா எல்லாருக்குமே பயன்படக்கூடிய ஒரு massager தான். இந்த massager பாத்தீங்கன்னா எங்களுடைய குமரி ஆர்கானிக் அண்ட் வர்மா சென்டர்ல அவைலபிளா இருக்கு. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இதனுடைய விலை பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் இன்க்ளூடிங் கொரியர் சார்ஜ். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க வந்து இந்த கீழே தெரியக்கூடிய WhatsApp நம்பர்ல தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்ல, இது அமேசான்லயும் அவைலபிளா இருக்கு. நீங்க வந்து அங்க கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எங்க கிட்ட தான் பர்ச்சேஸ் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ வேற கம்பெனி அமேசான்லயும் இருக்கு. அது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு ரூபா வருது. அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அமேசான்ல கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் அந்த லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பா இது ஒரு ஒர்த்தான ஒரு massager தான். ஸோ மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KTR.